எல்லாருக்கும் வணக்கம். பெங்களூருடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக கர்நாடக அரசு பல விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. அதன் ஒரு பகுதி தான் ஒரு மிகப்பெரிய கட்டடம் பெங்களூர்ல வரப்போகுது. அதாவது எட்நூத்தி இருபது அடி உயரத்துல ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல இந்த கட்டடத்துக்காக பிளான் பண்றாங்க. கர்நாடக அரசு இதுக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறதுக்காக தான் இதை பிளான் பண்றாங்க. இதை பத்தியான ஒரு முழுசான விவரங்களை இந்த வீடியோல பார்ப்போம். கர்நாடகாவில் இருக்கிற சித்தராமையா அரசு அந்த மாநில தலைநகர் பெங்களூர்ல பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வராங்க. அதன்படி இப்ப அங்க இருக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனை உள்கட்டமைப்பு. அதுக்காக கர்நாடக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. அந்த உள்கட்டமைப்பு திட்டங்களுடைய ஒரு பகுதி தான் இந்த மிகப்பெரிய கட்டிடம். ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புல எட்நூத்தி இருபது அடி உயரத்துல, அதாவது இருநூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்துல இதை கட்ட போறாங்க. இது தெற்காசியாவுடைய மிக உயரமான கட்டிடங்கள்ல ஒன்னா இருக்க போகுது. Bengaluru skydeck அப்படின்ற இந்த திட்டத்துக்கு கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. பெங்களூருடைய மிக முக்கியமான உட்கட்டமைப்பு திட்டமா இது இருக்குன்னு சொல்லப்படுது. சரி, இந்த கட்டடம் ஏன் இவ்வளவு பெரிய ஸ்பெஷலா வரப்போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்வோமே, குதுப் மினார் இருக்குல்ல, அதோடைய ஹைட்டை விட இந்த கட்டிடம் மூணு மடங்கு அதிகமா இருக்க போகுது. இப்ப பெங்களூர்ல மிக உயரமான கட்டிடமா இருக்கிறது சிஎன்டிசி பிரசிடென்ஷியல் டவர். அதோடைய உயரம் நூத்தி அறுபது மீட்டர். அதை விட இது மிகப்பெரிய உயரமா இருக்க போகுது. இது பத்தி கர்நாடகாவுடைய சட்ட அமைச்சரான ஹெச் கே பாட்டில் சில விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெற்காசியாவுடைய மிக உயரமான ஸ்கைடெக்குக்கு கர்நாடக அரசு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. இந்தியாவுடைய தொழில்நுட்ப தலைநகரை முன்னூத்தி அறுபது டிகிரியில காட்டுற வகையில ஐநூறு கோடி ரூபாய் செலவுல இந்த ஸ்கைடெக் நகரத்துல கட்டப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஸ்கைடெக்கை பொறுத்த வரைக்கும் பெங்களூருக்கு வெளியில இருக்கிற அந்த நைஸ் ரோட்ல தான் பிளான் பண்றாங்க. சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிற வகையில தான் இந்த பில்டிங் வரப்போகுது. உலகத்தரம் வாய்ந்த வசதிகள் இந்த பில்டிங்ல இருக்க போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை நகரத்துடைய மிகப்பெரிய சுற்றுலா மையமா வளர்த்தெடுக்க கர்நாடக அரசு பிளான் பண்றாங்க. இதனால மக்கள் எளிதா இங்க வந்து செல்ல மெட்ரோ ரயில் சேவையோடு இணைக்கப்படும் சொல்லப்படுது. இந்த ஸ்கைடெக்கை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் மால் கன்ஃபார்மா வரப்போகுது. அங்க இன்னும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிற வகையில நிறைய விஷயங்கள் உள்ள கொண்டு வர போறாங்க. ஆனா எந்த மாதிரியான ஃபீச்சர் எங்கெங்க வரப்போகுது அப்படின்னு கன்ஃபார்மா அதிகாரப்பூர்வமா தெரியல. அதை பத்தி சீக்கிரமா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆக்சுவலா கர்நாடக அரசு இந்த ஸ்கைடெக்கை முதல்ல Bangalore சிட்டிக்குள்ள தான் பிளான் பண்ணாங்க. ஆனா அதுக்கு மிகப்பெரிய இடம் தேவைப்படுது. ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் நிலம் தேவைப்படுது. Bangalore சிட்டில இருபத்தஞ்சு ஏக்கர் அப்படின்றது சாத்தியமே இல்லை. Bangalore சிட்டி மட்டும் கிடையாது, எந்த ஒரு சிட்டிலையுமே அவ்வளோ பெரிய இடம்ன்றது கொஞ்சம் கேள்விக்குறிதான். அடுத்து Bangalore நகர்ல பாதுகாப்பு துறையின் கீழே பல்வேறு கட்டிடங்கள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளவு உயரமான கட்டுமானம் வந்தா அது பாதுகாப்பு சிக்கல்களை ஏற்படுத்தும் அப்படின்னு ஆட்சேபனை தெரிவிச்சாங்க. மேலும் சிட்டிக்கு நடுவுல உயரமான கட்டுமானத்தை எழுப்புறது பொதுமக்களுக்கும் அங்க இருக்கிற ராணுவ விமான தளங்களுக்கும் அச்சுறுத்தலா இருக்கும். இதையெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டே பெங்களூருக்கு வெளியில இந்த ஸ்கைடெக்கை கட்ட முடிவு செய்யப்பட்டுச்சு. இந்த ஸ்கைடெக் திட்டத்தோட பெங்களூருடைய ஹெப்பால்ல இருந்து சில்போர்ட் ஜங்ஷன் வரையில ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்புல இருவழி சுரங்கப்பாதையை அமைக்கவும் கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஸோ சுற்றுலா பயணிகள் இருக்கிறதுக்காக எல்லா சிட்டிஸ்லயுமே இந்த மாதிரியான பிளான்லாம் இருக்கும். ஆனா Bangalore ஒரு படி மேலேயே போயிடுச்சு. அதாவது ஹைட்டு கொஞ்சம் அதிகமாக கட்டுறாங்க.
இது எந்த அளவுக்கு அந்த நகரத்துடைய உள்கட்டமைப்புல ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நமக்கு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.